நேசரே திருவிரையும் உம்மடியாரோடே பேசும். உம் சத்தம் கேட்டு சித்தம் செய்ய தத்தம் செய்தோம். காவேஸ் வனாந்தரம் அதிரும், பெண்மானும் குத்தியை ஈன்றிதுமே. உம் வார்த்தை வரும்போது தடைகள் யாவும் மாலிதும். நல்ல செய்தி சொல்கிறீர், பள்ளங்களை நிரப்புவீர். உம் வார்த்தை வரும்போது குறைவு எல்லாம் நிறைவாகும். அக்கினி ஜாலை பிளக்குமே, கேதுரு மரமும் முறியுமே. உம் வார்த்தை வரும்போது வேதனை எல்லாம் மாறிடும்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 7 முதல் 9ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. கிமு 735 மற்றும் 734 இஸ்ரவேல் ராஜ்யம் சீரிய ராஜாவும் யூதாவை முற்றுகையிட்டனர். இங்கே வெற்றி பெறுவதற்கான தேவனை நம்பும்படி யூதராஜாவாகிய ஆகாசிடம் ஏசாயா கூறியிருந்தார். ஆனால் தேவனிடத்திலிருந்து அற்புதத்தை பெற மறுத்த ஆகாஸ் அசிரியர்களின் உதவியை நாடி போனான். ஆயினும் தேவன் தாவீதின் குடும்பத்திற்கு இம்மானுவேலின் பிறப்பு என்கிற ஒரு அடையாளத்தை கொடுத்தார். இம்முறை சீரிய இஸ்ரவேல் படையெடுப்பு முறியடிக்கப்பட்டாலும் தேவன் பிற்காலத்தில் அசிரியர்களின் மூலமாகவும் பாபிலோனியர்களின் மூலமாகவும் யூதா தேசம் அவருடைய கோபாக்கினையால் பாழாக்கப்பட்டது. கிமு 722 இஸ்ரவேலர் அசிரியர்களால் முறியடிக்கப்பட்டதுடன் அசிரியர்கள் தங்கள் தேசத்திலிருந்து அந்நியர்களை கொண்டு வந்து மீந்திருக்கும் இஸ்ரவேலுடன் திருமண உறவு கொண்டனர். எனவேதான் சமாரியர் என்னும் கலப்பட சந்ததி உருவாகிவிட்டது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவர் தாமே அடையாளத்தை கொடுத்தார். ராஜாவுடைய இருதயமும் ஜனத்தின் இருதயமும் காட்டிலுள்ள மரங்கள் காற்றினால் அசைவது போல அவர்கள் இருதயம் மிகவும் கலங்கின போது ஆண்டவர் அவர்களுக்கு ஆறுதல் தந்தார். ஆம், அடையாளத்தை காட்டினார்.
ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார். சத்துருடைய கிரியைகள் எல்லாம் மடங்கெடுக்கும்படியாக, சத்துருடைய தலை நசுக்கும்படியாக சிலுவிலே தன்னை தியாக பலியாக ஒப்புக் கொடுக்க கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே கடந்து வந்தார். அவர்தாமே அவரை நம்பும்படியாக, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக, ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படியாக அழைக்கிறார். இந்த ஆகாசை போல நாம் இதோ அதை வெறுத்து விடக்கூடாது. நாம் கர்த்தருடைய கோபாக்கிலிருந்து தப்பும்படி, தேவனுடைய ராஜ்ய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அந்த தேவகுமாரனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. 8வது அதிகாரத்திலே அசரியா கர்த்தருடைய ஆயுதமாக செயல்படுகிறதை அங்கே காண முடியும். 8வது அதிகாரத்திலே இதோ சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாயிருப்பாராக, அவர் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாயிருப்பார். ஆகிலும் இஸ்ரவேலின் 2 கோத்திரத்துக்கும் அது குடும்பத்தை அந்த கல்லும் இடரலின் கண்மலையும் எருசலேம் குடிகளுக்கு சுருக்கும் கண்ணியுமாய் இருப்பார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாததினால், தேவனுடைய பரிசுத்த ராஜ்யத்தை குறித்து அவர்கள் அசட்டை பண்ணினபடியினால், இதோ இது நானோ யாக்கோபின் குடும்பத்துக்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி முறையிடுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. அப்படித்தான் ஏசாயா தன்னை ஒப்புக் கொடுத்தார். ஜனங்களை ஒப்புக் கொடுக்கும்படியாக அழைத்தார். அந்த அழைப்பின் சத்தத்தை நமக்கு உண்டு. அந்த சத்தத்திற்கு நாமும் கீழ்ப்படிப்போம். சேனைகளின் தேவனாய் கர்த்தர் சீயோனிலே வாசமாயிருக்கிறவர் நம்மையும் ஆசீர்வதிப்பாராக. 9வது அதிகாரத்திலே நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி அங்கு அறிவிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். தாவீதின் சிங்காசனத்தை அவருடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்திற்கும் முடிவில்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும் என்று சொல்லி அங்கே ஆண்டவராகிய தேவன் இம்மானுவேலர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து அறிவிக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆனாலும் இதோ ஆண்டவரை விட்டு விலகி போகிற இஸ்ரவேல் மீது தேவனுடைய கோபாக்கினை கடந்து வருகிறதை வேதம் சுட்டி காட்டுகிறது.
ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தை அனுப்பினார், அது இஸ்ரவேல் மேல் இறங்கிற்று. செங்கல் கட்டு இடிந்து போயிற்று, பொலிந்த கல்லாலை திரும்ப கட்டுவோம், காட்டத்தி மரங்களை வெட்டி போடப்பட்டது, அவைகளுக்கு பதிலாக கேதுருகள் மரங்களை வைப்போம் என்று அகந்தையும் மனப்பெருமையுமாக சொல்கிற எப்ராயிமர் சமாரியாவின் குடிகளுமாக எல்லா ஜனத்துக்கும் அது தெரிய வரும் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்கிறார். மனாசே எப்ராயிமை, எப்ராயிம் மனாசேயையும் பட்சிப்பார்கள், ஏகமா யூதாவுக்கு விரோதமாக இருப்பார்கள். இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் மாறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடி இருக்கிறது என்று எச்சரிப்பை அங்கே கொடுக்கிறார். கர்த்தருடைய எச்சரிப்பு வரும் பொழுது நாமும் கூட அதை மிகவும் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மனம் திரும்ப வேண்டும், கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும், கர்த்தர் ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டும். தேவன் தாமே தர்மையான நாளிலும் உன்னத தேவன் மகிமையான ஆசீர்வாதங்களை தியான வழியில் பங்கு பெறுகிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.